ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் எம்பெருமான் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகம் ஜீவிதம் அழகாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஏன்னா நிறையா ராசி கட்டத்தில் அவர் வந்து ரொம்ப முதன்மையாக இருந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குறவரே அவர் தான், பிரச்சனைகளை கொடுக்குறவரும் அவர் தான். ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியம் எல்லாருக்குமே வரும். ஏன் அப்படின்னா ஒரு ஆதிபத்தியம் நம்ம முழுசாக அனுபவிக்கிறதுக்குள்ளேயும் இன்னொரு ஆதிபத்தியம் வந்து கிராஸ் ஆகிடும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அப்படிங்கும்போது எப்போவுமே சந்தோஷம் அதிகமானாலே பிரச்சனையில் கொண்டு விடும். கரெக்டாக? ஏன்னா என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் அந்த அமிர்தம் கொஞ்சம்தான் சுவைக்கணும். ஆக அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அமிர்தமும் நஞ்சு, விஷம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன் கொடுக்குற சந்தோஷத்தை நம்ம சந்தோஷமாக கொஞ்சமாக எடுத்துட்டு சர்வே பண்ணணும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் சில பேருக்கு சரியாக வரல சார், எங்களுக்கு இதாக இருக்குது அப்படின்னா சுய ஜாதகம், உங்களோட ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்கணும். அப்போ பார்த்தா தான் கரெக்டாக வரும். என்னோடய நம்பரை அவங்க கொடுத்துருக்காங்க ஆஃபீஸில், அதை பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவில் சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே இந்த சந்தோஷக்காரகன் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மகர ராசியில இருபத்தி நாலு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மகர ராசியில உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள், ஒன்பது பாதங்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். எப்பவுமே அந்த நட்சத்திரத்தை சஞ்சாரம் பண்ணும்போது அவங்களோட காரகத்துவத்தையும் வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுவாங்க, அதனால தான். அடுத்தபடியாக முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார்.
அந்த வகையில் இந்த மூன்று நட்சத்திரங்கள் சாரத்தில் தான் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த மகர ராசியில சஞ்சாரம் பண்ணும்போது உள்ள போய் அவர் என்ட்ராகி ரெண்டு நாள்லயே சூரிய பகவானும் உள்ள வந்துடுறார். அடுத்து உடனே செவ்வாய் பகவானும் உள்ள வந்துடுறார். புத்த பகவான் எல்லாருமே அங்கே வந்துடுறார். அற்புதமான ஒரு சூழல். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமாக கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஹிமகுந்த மினாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இது வந்து சுக்கிர பகவானோட ஸ்துதி. இது கேட்டாலே ரொம்ப விசேஷம். அதேமாரி சுக்கிர பகவானோட அருளை பெறணும் அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் வழிபட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சுக்கிர பகவானோட அருளும் கிடைச்சிரும். லக்ஷ்மி குபேரர் ரொம்ப பிரமாதம். ஆக இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் இருபத்தி நாலு நாட்கள். இந்த இருபத்தி நாலு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மேஷ ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி. எல்லா கிரகத்துக்கும் ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம் உண்டு. சந்திர பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் கிடையாது, ஒன்று ஒன்று தான். ஆக இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு இரண்டு ஏழு குடைய அதிபதி. இதுவரைக்கும் எங்க இருந்தார்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்துல குருவோட வீட்டில் இருந்தார். பெரிய அளவுல நன்மைகள் பண்ணாரா? இல்லை, பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்திருக்கீங்க. அதாவது ஒரு நாலஞ்சு ஸ்டெப் ஏறின மாதிரி. ஆனால் தந்தையாரோட ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிது. முழுமையாக அனுபவிச்சிங்களே நீங்கள் ஒருத்தர். தந்தையாரோட சொத்துக்கள், தந்தையாரோட ஆதரவு இதெல்லாம் நல்லபடியாக இருந்தது. சாதாரணமாகவே இந்த மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் வேகமான ஒரு வேலையை செய்யக்கூடியவர்கள். வேகம் வேகம் வேகம். அதோட எப்போவுமே நான் சொல்லுவேன், கொஞ்சம் விவேகத்தையும் கூட்டிக்கங்க, உங்களுக்கு அற்புதமான வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகியது உபஜயஸ்தானங்கள். அதாவது வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ இந்த ஜீவனஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய அளவில் தான் இருக்கார். என்ன மாதிரி வெற்றிகள் அப்படின்னா, உத்தியோகம் தேடிட்டு இருக்கிறீங்களா, உத்தியோகம் நல்லபடியாக கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருந்த வந்த கஷ்டங்கள்லாம் குறையும். சில பேருக்கு பாக பிரிவினை இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். சில பேர் வந்து இந்த கம்பெனியிலேருந்து இந்த பார்ட்னரை எடுத்துகிட்டு வேறு பார்ட்னரை சேர்த்து ஒரு தொழில் பண்ணலாமா? தாராளமாக அற்புதமாக பண்ணலாம். ஏன்னா ஜீவனத்தை விருத்தி அடைய வைக்கிறார்.
உங்களோட முயற்சிகளை வெற்றியடைய வைக்கிறார். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பாசிட்டிவாக நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்தோம்னா ஜெயிப்போமா, கவுத்து விட்டுருமா அப்படின்லாம் நீங்கள் கவலைப்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள். அப்போ அதெல்லாம் நீங்கள் நினைக்காம அந்த விஷயங்களில் நீங்கள் அற்புதமாக செயல்பட்டீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அற்புதமாக கிடைக்கும். அதேமாரி குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட பெரிய அளவில் பாதிப்புகள் வராது. குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத ஒரு புதிய உறவு ஒன்று உங்களுக்கு வரலாம். புதிய உறவு, அது நண்பர்களாக கூட இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு விசேஷமாக யாராவது வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு புதிய உறவு உங்களுக்கு வரும்போது உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் கண்டிப்பாக குறைஞ்சிரும். பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் குழந்தைகளின் மூலமாக ஒரு சில நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனாலும் குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா உங்களோட அஞ்சாவது இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார், கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார், ஏகப்பட்ட குழப்பம். குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காகவே நீங்கள் வந்து என்னமோ சொல்லுவாங்க, ஓடா தேயிற மாதிரி இருக்கீங்க. என்ன பண்ணுறது? குழந்தைகளை ஒரு லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அந்த கஷ்டத்தை இன்ப கஷ்டமாக எடுத்துன்னு தான் நம்ம செயல்படணும், வேறு வழி கிடையாது. அப்போ அதுக்குண்டான திட்டமிடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். திடீர்னு கிளம்புவீங்க, எப்படி எது ஒன்றுமே தெரியாது, டக்குன்னு கிளம்பிடுவீங்க. ஒரு டூர், ஆன்மீக டூர் போயிட்டு வருவீங்க. அதேமாதிரி இந்த பாக பிரிவினைகள் ஏதாவது இருந்ததுன்னா நல்லபடியாக உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும். அடுத்தபடியாக இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சுகாதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அப்படின்னாலே இரட்டை நிலை கொண்டவர். இப்படியும் இருக்கும், அப்படியும் இருக்கும், சுகம் இருக்கும், துக்கம் இருக்கும், பகல் இருக்கும், இரவு இருக்கும், அந்த மாதிரி. ஏன்னா அவருக்கு வளர்பிறை தேய்பிறைன்னு இருக்கிற மாதிரி ரெண்டு ஆதிபத்தியம். அப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கிறதுனால நம்ம மனசும் அப்படி தான் இருக்கும், அலபாஞ்சிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் அந்த சுகாதிபதி சந்திர பகவான் திருவோணம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக சொத்து சேர்க்கை உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு தொழில் மூலமாக ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு ஏதாவது ஒரு சொத்து வாங்கலாமாங்கிற ஒரு திட்டம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு, புருஷன் பொண்டாட்டி உறவு ரொம்ப அற்புதமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுமாதிரி தாயார் வழி உறவினர்கள்லாம் ஆதரவாக இருப்பா.
முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செவ்வாய் பகவானின், அதாவது உங்களது ராசிநாதன் அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் உத்தியோகத்தில் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் டென்ஷன் தான் இருக்கும். ஏன் டென்ஷன் அப்படின்னா வருங்காலம் நல்லபடியாக வரத்துக்காக அதுக்கு உண்டான திட்டங்களெல்லாம் நீங்கள் போடுவீங்க, அதனாலேயே கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏன்னா ஜீவனஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. முடியலையா அம்பாள் வழிபாடு பண்ணுங்கோ. அது எந்த வகையான அம்பாளாக இருந்தாலும் சரி, அம்பாள் அப்படின்னாலே அந்த இடத்துல தாயாரும் வந்துடுவா. தாயார் அப்படின்னா வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் தாயார்னா மகாலட்சுமி, இந்த சைவ சம்பிரதாயத்தில் அம்பாள் அப்படின்னு சொல்கிறது. ஆக எந்த அம்பாளாக இருந்தாலும் தாயாராக இருந்தாலும் வழிபாடு பண்ணினா ரொம்ப விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு பண்ணுங்கோ, நாகர் வழிபாடு பண்ணுங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் உண்டாகும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலே போகிறோம். உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் கலத்திராதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.